Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இந்த வீடியோ அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு நாளைக்கு முன்னாடியே போட வேண்டியதுங்க. ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை அப்படின்றதுனால ஊருக்கு போயிட்டா என்னால் எடிட் பண்ண போட முடியலைங்க. அதனால தான் அவசரமாக இன்றைக்கி காலையில் இதை எடிட் பண்ணி போடுறேங்க. அது என்ன அப்படின்னா மகாபரணி தீபம். இன்றைக்கி வியாழக்கிழமை பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணி தீப வழிபாடு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஏற்ற வேண்டிய தீபங்க. அதனால் அவசரமாக ஊர்லேருந்து வந்துட்டேங்க. இந்த தீபத்தை ஒவ்வொரு வீட்லேயும் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபம் ஏற்றணும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள், அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பஞ்சமி திதியும் இருக்குது. குருவார பஞ்சமி தன வசீகரம் ஏற்படணும் அப்படின்னா நாம் எப்படி வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம், இது எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. முதல்ல மகாபரணி தீபம் எப்படி ஏற்றி வழிபாடு செய்கிறது, எப்போ பிறக்குது? இந்த மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்களும் கண்டிப்பாக நாம் தினமுமே திதி தர்ப்பணம் கொடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இருபத்தி ஏழு தலைமுறையை சார்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பதினஞ்சு நாளில் வரக்கூடிய ஏதோ ஒரு திதி, ஏதோ ஒரு நட்சத்திரம், ஏதோ ஒரு கிழமையில தான் கண்டிப்பாக வந்து இறந்திருப்பாங்க. ஸோ இந்த பதினஞ்சு நாளும் நாம் செய்யும்போது இருபத்தி ஏழு தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒரு சிலரால் இந்த பதினஞ்சு நாளும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்றவங்க இந்த மகாலயபட்ச நாளில் வர இந்த ஒரு நாளில் முன்னோர்களுக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை பரணி நட்சத்திரம் அன்னைக்கு செய்கிறதன் மூலம் நம்ம குடும்பத்திற்கு பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷம், முன்னோர்களோட சாபம் ஏதாவது இருந்தாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடவும் இந்த மகாபரணி தீப வழிபாடு நமக்கு நல்ல ஒரு வழியை கொடுக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த மகாபரணி தீபம் எந்த நாளில் எந்த நேரத்தில் வருது, தீபத்தை எப்படி ஏற்றலாம், இந்த நாளில் என்ன தானங்கள் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மாலை ஆறு ஒம்பது மணிக்கு இந்த பரணி நட்சத்திரம் பிறக்குதுங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி வரைக்குமே இந்த பரணி நட்சத்திரம் இருக்குதுங்க. ஆனால் இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. முன்னோர் வழிபாடு அப்படின்றனாலே மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. பொதுவாக இந்த பதினஞ்சு நாட்களுமே நம்ம பூஜை அறையில் முன்னோர்களுக்காக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். யாரெல்லாம் இந்த தீப வழிபாட்டை செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வியாழக்கிழமை மாலை ஆறு ஒம்பது மணிக்கு மேலே இந்த தீபத்தை நம்ம வீட்லேயும் ஏற்றலாம், கோவில்லையும் ஏற்றலாங்க. நாம் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுறதா இருந்தால் வியாழக்கிழமை மாலை ஆறு பத்து மணிக்கு மேலாக நிலவாசலில் ஒரு பெருசாக ஒரு மண்ணகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி நம்மளுடைய மறைந்த முன்னோர்களை எல்லாம் ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே நினச்சி வணங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரணுங்க.
இந்த தீபம் வந்து கிழக்கு திசை நோக்கி வாசல்லையே எண்ணெய் தீரு வரை ஏறிட்டுங்க. எந்த தவறுமே கிடையாது. வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுறதன் மூலமும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நம்ம நிலவாசலையும் ஏற்றலாம், பூஜை அறையிலையும் ஏற்றலாங்க. பொதுவாக நம்ம முன்னோர்களுக்கு பதினஞ்சு நாள் தீபம் ஏற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே கூட இந்த மகாபரணி தீபத்தை ஏற்றலாம். ஒரு தவறும் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலில் கூட போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றலாங்க. சிவன் கோவிலாக இருந்தாலும் முருகர் கோவிலாக இருந்தாலும் எந்த கோவிலாக இருந்தாலும் மாலை ஆறு பத்து மணிக்கு மேலே நம்ம வீட்டில் இருந்தே நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போயிடணுங்க. நல்லெண்ணெய் திரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு விளக்கு வந்து கோவிலில் இருக்கிற விளக்கு வச்சு கூட இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுறதன் மூலம் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, வீட்டில் துர்மரணங்கள் நடக்காது, விபத்துகள் நடக்காது, வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை தீரும். நம்ம வீட்டில் சின்ன வயசில் யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும், அவங்களுடைய வாழ்த்து நம்ம குடும்பத்தை வந்து சேரும். இதன் மூலம் குடும்பத்தில் இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த தீபத்தை வந்து இவங்கள நினச்சி தான் ஏற்றணும், அவங்கள நினச்சி தான் ஏற்றணும், எந்த கட்டாயம் கிடையாதுங்க. இந்த மகாலயபட்ச காலத்தில் எல்லாரையும் நினச்சி கூட இந்த தீபம் ஏற்றலாம். சமீபத்தில் யாராவது இந்த மாதிரி துர்மரணம் அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பேரை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றும் போதும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்திற்கு எப்பவுமே கிடைக்க வேண்டியங்க. நம்ம என்ன தானம் செய்யலாம் அப்படின்னா, தானத்திலேயே சிறந்த தானம் அப்படின்னா அன்னதானங்க. யாராவது பசியோடு இருக்கிற ரெண்டு பேருக்கு உங்கள் கையால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா வஸ்திர தானம் கொடுக்கலாம். அதாவது துணிகள் யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். பருப்பு வகைகள், அரிசி, இது எல்லாமே தானம் கொடுக்கலாங்க. எல்லாமே நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஒருவேளை எந்த தானமே கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையோ வெல்லமோ கொண்டு வந்து நிலவாசலில் தூவி விட்டுடுங்க. நிறைய எறும்புகள் அதை சாப்பிடும். எறும்புகள், புழு பூச்சிகள்லாம் சாப்பிடும். அதுவும் தானத்தில் போய் சேருங்க. ஸோ இந்த மகாபரணி தீபத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பஞ்சமி திதியோடு வருதுங்க. பௌர்ணமி முடிஞ்ச அஞ்சாவது நாள் வந்து பஞ்சமி திதி வரும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வராகி அம்மன் வழிபாடு வியாழக்கிழமை சாயந்தரமே பஞ்சமி திதி பிறக்குது. எந்த டைமில் பிறக்குது அப்படின்னா வியாழக்கிழமை மாலை, அதாவது செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை மாலை நாலு இருபத்தெட்டு மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து மறுநாள் வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த பஞ்சமி திதி வியாழக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமையில முடியுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ரெண்டு நாளுமே ரொம்ப விசேஷம்தான். பொதுவாக வராகியம்மன் வழிபாடு மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை நேரத்தில் செய்ய முடியாதவங்க நாம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இந்த ரெண்டு நேரமே முடியாது அப்படின்றவங்க பஞ்சமி திதி எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த நேரத்துக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சுக்கலாங்க. வராகி அன்னை வழிபாடு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கவும் தீய சக்திகளை விரட்டி அடிக்கவும் உதவக்கூடிய உக்கிர தெய்வங்களோட ஒருத்தராக இருக்கிறவங்க தான் வராகி அம்மன். வராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அப்படின்னாலுமே தன வசீகரத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒரு சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறை இருக்குங்க. அந்த வழிபாட்டை குரு பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமையில வரக்கூடிய பஞ்சமி திதியில செய்கிறவங்களுக்கு தன வசீகரத்தை உண்டுபடுத்துங்க. தன வசீகரத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை. சிம்பிள் தாங்க. இதுக்கு ரொம்ப எதுவுமே தேவைன்னு அவசியம் கிடையாதுங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் அப்படின்றது குரு பகவானுக்குரிய நிறம் அப்படின்றதுனால தன வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மூணு பொருளை வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிளேட்டில் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வாங்கிட்டு வந்து அந்த மஞ்சள் பொடியை நல்லா பரப்பிட்டு அதுக்கு நடுவில் எப்பவுமே வராகியம்மன் வழிபாடு அப்படின்னா அஞ்சு ரூபாய் நாணயம், அஞ்சு ரூபா நாணயத்தை அந்த மஞ்சள் பொடி மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்க வச்சு ஐந்து முக அகல் விளக்க வச்சு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாங்க. இந்த வழிபாட்டை வந்து நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு செய்கிறது தன வசீகரத்தை நமக்கு ஏற்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக எட்டு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே வரக்கூடிய குரு உரையில் செய்யும்போது நம்மளுடைய வழிபாட்டால் தன வசீகரம் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக உண்டாகுங்க. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்குரிய கிழமை. குரு தான் நம்மளுடைய எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடியவராக இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வை பட்டாலே நம்ம வாழ்க்கையில வெற்றிகள் உண்டாகும். அப்படிப்பட்ட குருவாரத்துல வராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய துன்பங்கள் நீங்கி தன வசீகரம் உண்டாகுங்க. தங்கம் சேரணும் அப்படின்னா குரு பகவானை வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்குரிய நிறம் அப்படின்னா மஞ்சள்ங்க. மஞ்சள் கிழங்கு எப்பவுமே நம்ம பர்ஸில் வச்சுக்கிறது, வியாழக்கிழமையில போயிட்டு நகை வாங்குறது, இதெல்லாமே ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், தங்கம் விற்கிற விலையில நம்மளால தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு. வாங்க முடியாது தாங்க. இப்போயே வந்து எண்பதாயிரத்தி சில்லற ஆயிட்டு இருக்குது. இப்போ புதுசாக நமக்கு வந்து ஒன்பது கேரட் தங்கம் அப்படின்னு கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தங்கம் வாங்குறது நம்மளுடைய ப்ராஃபிட்காக. நமக்கு ஒரு அவசர தேவை அப்படின்னா அதை வந்து விற்கிறதோ இல்லை வைக்கிறதோ அதுக்காக தான் நம்ம தங்கம் வாங்குறது. பொதுவாக அழகை விட நம்மளுக்கு வந்து அவசரத்துக்கு உதவுறதுக்காக தான் நம்ம தங்கம் வாங்குறோங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை வந்து அடகு வைக்கலாமா, இது வந்து பேங்க்ல அடகு வச்சா பணம் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குங்க. அது நல்லபடியாக பணம் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நிறைய பேர் வந்து இந்த ஒன்பது கேரட் தங்கத்துக்கு வந்து வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. சப்போஸ் அது வந்துச்சு, இந்த மாதிரி நம்ம அவசர தேவைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா நானே கூட வாங்குற ஒரு ஐடியாவில் தாங்க இருக்கேன். அதில் வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் தங்கம் இருக்குங்க. மற்றதெல்லாம் காப்பர் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம தங்கத்தில் வாங்குற பொருள் கூட உடையும், ஆனால் இது உடையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாங்க ஃப்யூச்சரில் நமக்கு எப்படி இது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ தங்கம் அப்படின்னா குரு பகவானை தான் நம்ம வழிபாடு செய்யணும். அதை தாங்க சொல்ல வந்தேன் நான். பொதுவாக குபேர வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, பஞ்சமி திதி, அது மட்டுமே இல்லாமல் முன்னோர்களுக்கான பரணி தீபம், இது எல்லாமே சேர்ந்து ஒரே நாளில் வந்திருக்கிறது எவ்வளோ விசேஷம் அப்படின்றது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த அளவுக்கு சிம்பிளாக வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக வழிபாடு செஞ்சாலே போதுங்க.
வராகி அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு, கிழங்கு வகைகள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, கிழங்கு நகை நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு அதே போல் மஞ்சள் கலரில் இருக்கிற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். குரு பகவானுக்குரிய நாள் அப்படின்றதுனால நான் லட்டு வச்சுருக்கிறேங்க. வாழைப்பழம் கூட வச்சுக்கலாங்க. எல்லாமே வச்சுட்டு நம்மக்கிட்ட தங்க நகை ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தங்க நகையும் வச்சு வழிபாடு செஞ்சால் தன வசீகரம் உண்டாகுங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா உங்கள் கையில் ஒரு ரூபா நாணயம் இருந்தால் கூட அந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சு கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாதுங்க. முதல்ல வந்து கணபதியோட மந்திரமான ஓம் கம் கணபதியே நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சு தரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வராகி அம்மனுக்குரிய மந்திர வழிபாடு செய்யலாம். குரு பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லிட்டு வழிபாடு செய்யலாங்க. ஓம் வம் வாராகியே நம அப்படின்ற மந்திரத்தையும் நாம் சொல்லலாம். வராகி அன்னையோட தன வசீகர மந்திரம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியே நம, க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசிங்கிரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய சுவாகா அப்படின்ற மந்திரத்தை நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ நூற்றி எட்டு தரம் கூட சொல்லலாங்க. நூற்றி எட்டு தரம்லாம் எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு தரமாவது இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யும்போது தன வசீகரம் கண்டிப்பாக நமக்கு ஏற்படுங்க. தனம் அப்படின்றது வந்து பணம், நகை, அது எந்த நகையாக இருந்தாலுமே இதெல்லாம் வந்து வசீகரிக்கப்படுங்க. நம்ம பூஜை அறையில் வைக்கிற சின்ன ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலும் வைங்க, இல்லை வெள்ளி பொருட்கள் இருந்தாலும் வைங்க. பொதுவாக குரு பகவானுக்கு தங்கம் தாங்க ரொம்ப விசேஷம். தங்கம் இல்லாத பட்சத்தில் நம்ம ஏதாவது வச்சுக்கலாம். ஒரு மூக்குத்தி திருகாணி இருந்தால் கூட வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ திருகாணி வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு பின்னாடி நகை வாங்குற அளவுக்கு அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக நம்மளை தேடி வருங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதுங்க.
வராகி அன்னையோட தனவசீகர மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறங்க கொடுக்குறங்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஒருவேளை வியாழக்கிழமை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இதே வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்குரிய நாள், அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த ரெண்டு நாள் வியாழன் வெள்ளி ரெண்டுமே பஞ்சமி திதி. வியாழக்கிழமை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாடு, மகாலய பட்சத்தில் வர மகாபரணி தீபம் அன்னைக்கு செய்யும்போது இன்னுமே பலன் அதிகமாக இருக்குங்க. ஒருவேளை அன்னைக்கு செய்ய முடியாதவங்க மறுநாள் வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில பஞ்சமி திதி வந்து ரெண்டு மணி வரையும் இருக்குங்க. இந்த ரெண்டு மணிக்கு உள்ள ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு இந்த வழிபாடு செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.